மூணு அணிகள் இருக்காங்க. நாலாவதா ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு சின்னம் மறுக்கப்பட்டது, அவருக்கு வஞ்சனை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு பேசிட்டு இருக்காரு seeman. தனித்து களம் காணும் அந்த தைரியம் அவருக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்கா? வேற யாருமே அந்த துணிச்சலை இது வரைக்கும் வெளிக்காட்டல. தொடர்ந்து தனித்தே நின்றுட்டு இருக்காரு. அவரால இந்த தேர்தல்ல எதுவும் இம்பாக்ட் இருக்குமா?
இல்ல, அதை துணிச்சல்னு எடுத்துக்கலாம், அசட்டு துணிச்சல்னு எடுத்துக்கலாம். இல்ல இவ்வளவு சொல்லியும் இப்படி பண்றாரு, அப்ப பிரயோஜனப்படாத துணிச்சல் எதற்கு அப்படிங்கிற விமர்சனத்தை எதிர்கொள்கிற துணிச்சலாகவும் அதை எடுத்துக்கலாம். அவர் கொண்டிருக்கிற கொள்கைக்கு ஆட்சி அதிகாரம் அல்லது அரசவையில மக்களவையிலேயோ மாநிலங்களவையிலேயோ ஆஹ் எனக்கு சட்டமன்றத்திலேயோ எனக்கு அவ்வளவு இதெல்லாம் தேவையில்லை, என் கொள்கையை அமல்படுத்துகிற நேரம் நானே கையெழுத்திட்டு அமல்படுத்துகிற நேரம் எப்போது வருகிறதோ அப்ப நான் வந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பிராட் மைண்டுன்னு சொல்லலாம். அவருக்கு இருக்கிற தன்னம்பிக்கையும் காட்டலாம். இல்ல ஒரு நாலஞ்சு தேர்தல்களை தாண்டா தப்பு கணக்கு கூட விமர்சிக்கலாம். விமர்சனங்கள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், சீமானுடைய பார்வை ஒண்ணுதான், நான் தனிச்சுதான் நிற்பேன் அப்படிங்கிற அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில அவர் தனிச்சு நிற்கிறார். இதுல ஆச்சரியம் ஒண்ணும் இல்லை. சின்னத்தை இழந்து விட்டாருங்கிறது துரதிருஷ்டவசமானதுதான். தேர்தல் ஆணையம் அதை கொஞ்சம் முன்னுரிமையில யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சின்னம்னு சொல்ற விதியா இருக்கலாம். கடந்த நான்கைந்து தேர்தல்களாக ஒரு சின்னத்தை போட்டியிட்ட ஒரு பதிவு பெற்ற ஒரு அரசியல் கட்சிக்கு சில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்குகளை வாங்கி நிரூபித்த ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த சின்னத்தை கொடுக்கறதுல முன்னுரிமை கொடுத்திருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தொண்ணூறு பெர்சன்ட் இல்லைன்னு வச்சுப்போம். seeman அதற்காக கவலைப்பட மாட்டார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிறார். அங்கே அந்த சின்னம் கொடுக்க முடியாத தீர்ப்பு பண்ணா தேர்தலை புறக்கணிக்கிறேன் நான் சொல்ல போறேன், அது இல்லை. ஒரு சொம்பு சின்னத்தை கொடுத்தா கூட seeman வாங்குகிற வாக்குகளை வாங்கணும். அந்த கட்சிக்கு விழுகிற வாக்குகள் seeman என்கிற ஒரு தனிநபருக்காக, அவர் சொல்கிற கொள்கைக்காக, அவர் கொண்டிருக்கிற சித்தாந்தத்துக்காக விழுகிற வாக்குகள். seeman ராமசாமி நிறுத்துறாரா குப்புசாமி நிறுத்துறாரெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. சீமானுக்கு வாக்களிக்க விரும்புகிற, வாக்களித்துக் கொண்டிருக்கிற அந்த இளைஞர்கள், இளைஞிகள், நாம் தமிழர் கட்சி சார்பா யாரு நிக்கிறான் அதை பத்தி எல்லாம் நாம் தமிழர் கட்சி நிக்கிறா, அதுக்கு சொம்பு சின்னமா சொம்புல போடு, இந்த மனப்பான்மை கொண்டவங்க தான் அந்த ஏழுல இருந்து பத்து சதவீதம் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறாங்க. சோ அந்த வாக்குகளை seeman பெறுவதில் சின்னம் ஒரு தடையாக இருக்காதுங்கிறதுல எனக்கு நம்பிக்கை.
இந்த seeman வாங்குகிற வாக்குகள்னால மத்த கட்சிகளோட வெற்றிகள் வந்து மாற வாய்ப்புகள் இருக்குமா சார்?
நிச்சயமா மாறும். அவர் யாருடைய வெற்றியை பறிக்கிறாங்க தேர்தல் முடிஞ்சாதான் சொல்ல முடியும். இப்பவே யூகிக்கிறதுக்கு அது ஃபார்முலா தெரியாது.
புரியுது.
அந்த தொகுதியில அவர் எத்தனை ஓட்டுல ஜெயிக்கிறாரு, அப்ப seeman ஒருத்தர் ஐநூறு ஓட்டுல ஜெயிக்கிறாருன்னா seeman ஆயிரம் ஓட்டு வாங்கியிருந்தா யார் வெற்றியை பறிச்சாருன்னு தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் யாரு தோத்தா யார் வெற்றி பெற்றா அதுக்கு seeman காரணமா இருந்தாருன்னு நம்ம அப்பதான் பேச முடியும். மிக நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற வாக்கு சதவீதத்தை seeman வைத்திருக்கிறார். அதனாலதான் அவரை பார்த்து எல்லாரும் ஒரு ஒரு பயம், வெளியில காட்ட தயங்குகிற பயத்தை அவர் மேல எல்லா கட்சிகளும் வச்சிருக்கிறார். வெற்றியை நோக்கி பயணிக்கிற எல்லா கட்சிகளுக்கும் சீமானை பார்த்து ஒரு பயம் இருக்கு. இவர் நம்ம வெற்றியை தடுத்துருவாரோ, அவன் ஜெயிக்கிறதுக்கு உதவி பண்ணிடுவாரோ அப்படிங்கிற பயம் இருக்கு. அது அந்தந்த நேரத்து சூழல், அந்த தனிப்பட்ட தொகுதியினுடைய வேட்பாளருடைய பார்த்து அந்த சமூகம், seeman நிறுத்துகிற வேட்பாளர் சார்ந்த சமூகம், அதற்கு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்குல்ல. ஜாதியை பேச வேணாம் பேச வேணாம் சொன்னா கூட அதை யாருமே புறத்தெல்லாம் தயாரா இல்லை.
சோ இத்தனை காரணிகள் அடங்கியதுதான் அவர் யாருடைய வெற்றியை பாதிக்க போறார். ஏன் மக்கள் வழியே ஒரு ஆதரவு பேராதரவா மாறி ஒன்னு ரெண்டு தொகுதியில seeman ஜெயிக்க கூடாது ஏதாவது இருக்கா?
இல்ல, இல்ல சார்.